அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். தொடர் தோல்வி, தொடர் பிரச்சனை, தொடர் அவமானங்கள், வாழ்க்கையில் எப்போவுமே ஒரு இக்கட்டான சூழ்நிலை, மனவேதனை, அது மாதிரி பண தேவைகள் பூர்த்தி ஆகிறதில்ல. வீட்டில் எப்போ பார்த்தாலும் ஆரோக்கியம் சம்மந்தமான பிரச்சனை. இப்போ நான் சொன்ன பிரச்சனையில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, நேராக நாட்டு மருந்து கடைக்கு போங்க. நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வாங்கி ஒரு கருப்பு அல்லது சிகப்பு நிற துணியில் வச்சு கட்டி உங்கள் வீட்டு நிலைவாசலுடைய வலது புறத்தில் கட்டிடுங்க. குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா 9 நாட்கள் அந்த இடத்துல இது இருக்கணும். எப்போவுமே நீங்கள் மாதா மாதமே பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு காலையில் வாங்கி கட்டுறது ரொம்ப நல்லது. முடியாத பட்சத்தில் உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ கட்டி 9 நாட்கள் நிலைவாசல் அருகில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. படிகாரக்கள் ரொம்ப விலை அதிகம் இல்லாமல் இருக்காது, பார்ப்பதற்கு கல்கண்டு போல் இருக்கும். இதை ஒரு சிறிய துண்டு வாங்கி நீங்கள் துணியில் வச்சு கட்டி உங்கள் வீட்டு நிலைவாசலில் கட்டி விட்டுருங்க. அமாவாசை அன்று இரவு அதை எடுத்து நீங்கள் அதோட வரமிளகாய், கடுகு, உப்பு, கற்பூரம், நல்லெண்ணெய் ஊற்றி எரிச்சிங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தீய சக்திகளின் பாதிப்பாக இருந்தாலும் சரி, அது நீங்கி உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையை உங்களுக்கு உடனடியாக கொடுக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான சூட்சமும், முற்காலத்தில் வழக்கத்திலிருந்து சூட்சமும். நிறைய வீடுகளில் நீங்கள் கண்ண மூடி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கல் அப்படியே தொங்க விட்டுருப்பாங்க. ஒரு மஞ்சள் கயிற்றுலையோ ஒரு கருப்பு கயிற்றுலையோ கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. ஏன்னா இது ஒரு வீட்டுக்குள்ளே தீய சக்திகளை கொண்டு போகாது, வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் சக்தியை எடுத்துரும் அப்படிங்கிறத அந்த காலத்திலிருந்தே வழக்கத்தில் அதற்காக அதை கட்டியிருந்தாங்க. நீங்கள் இப்போ இன்னைக்கு கூட செய்யலாம். அஷ்டமி திதி இன்று செய்ய முடியாதவர்கள் நாளை செய்யலாம், நாளை மறுநாள் செய்யலாம், எப்போனாலும் செய்யலாம். அமாவாசை இரவில் இதை எடுத்து எரிப்பது பார்த்திங்கன்னா கூடுதல் பலனை உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்குமே காலையில் வந்து புதுசாக நிலைவாசலை கட்டிட்டு பழசை எடுத்து வச்சிருங்க. அமாவாசை இரவில் வந்து அதை வீட்டுக்கு வெளியே கொண்டு போய் எரிச்சிருங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் புரட்டாசி அமாவாசை என்று பித்ருதோஷம் நீங்க, கர்ம வினையின் பாதிப்பு குறைய ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து வர இருக்கு. மகா பெரியவாவின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.